மதுரையில் சுதந்திர தின விழா நடக்க உள்ள மைதானத்தின் முன்பு சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகள் தரையில் அமர்ந்து போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு. மதுரையில் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தின விழா மதுரை மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் துவங்க இருந்த நிலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சுதந்திர கொடியினை ஏற்றி வருவதற்கு முன்பாக மைதானத்தின் பிரதான வாயில் முன்பு சுதந்திர போராட்ட தியாகி ராமலிங்கத்தின் மகன் மற்றும் மனைவி தரையில் அமர்ந்து போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாவட்டம் வாழப்பாடி பேரூராட்சி முள்ளிப்பள்ளம் காட்டுப்பட்டியைச் சேர்ந்தவர் ராமலிங்கம் சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றவர். இவருக்கு அரசு தியாகி என்ற செப்பு பட்டயம் கொடுத்திருக்கிறது. இவர் இவருடைய மனைவி மாரியம்மாள், மகன் கார்த்திகேயன் ஆகியோர் காடுபட்டியில் ஆறு சென்ட் நிலத்தில் ஒரு வீடும் ஆறு ஏக்கர் விவசாய நிலம் ஆறு ஏக்கர் காடு ஆகியவற்றை சொந்தமாக வைத்துள்ளதாக கூறுகின்றனர். ஆனால் அதற்கு மூலப்பத்திரம் தங்கள் பெயரில் இருப்பதாகவும் அதற்கு பட்டா கேட்டால் அரசு அதிகாரிகள் தர மறுக்கின்றார்கள். வேறு ஒருவருக்கு பட்டா போட்டு கொடுத்துவிட்டு எங்களுக்கு பட்டா போட்டு தர மறுக்கிறார்கள். பத்தாண்டுகளாக போராடி வருகிறோம். சுதந்திர போராட்ட தியாகியின் குடும்பத்திற்கே இந்த நிலைமை என்றால் சாதாரண பொதுமக்களுக்கு எந்த நிலை ஏற்படும்? எங்களுக்கு பட்டா வழங்காவிட்டால் இதே இடத்தில் உயிரை விடுவதை தவிர வேறு வழியில்லை என கூறி மதுரையில் சுதந்திர தின விழா நடக்க இருக்கும் மதுரை மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் பிரதான வாயில் முன்பு சாலையில் அமர்ந்து போராட்டம் நடத்தினர். அதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண்பதாக அழைத்துச் சென்றனர்.
எப்பவுமே செத்த போறோம், பிளாட்ஃபார்ம் உட்காரோம். எங்க வரலங்க, எங்க
சார், நேத்து ராமர்
இல்ல என்ன பத்திரம் இருக்கு?
நேத்து ராமர் சொல்லி காட்டு கொடுக்க போக போக சொன்னாங்க சார். போக கொடுத்தாங்க, அவங்க தான் போக சொன்னாங்க.
என்ன நலவுனா காட்டுங்க, பத்திரம் இந்த அகலத்துக்கு சிட்டா இருக்கு, அடங்கு.
வாங்க.
பாக்குறேன்.
ஐயப்பா அவங்களே.
வாடகை இருக்கலாம், இல்லைன்னா நாங்க இங்க விட மாட்டோம். எங்க பூஜைக்கு உட்கார, நாளைக்கு போய் உட்காருங்க. கொடுக்குறோம். எங்க அப்பா தியாகி சிவப்படுறாங்க. மனு கொடுத்து எத்தனை வருஷம் நடி நடிக்கலாம், பட்டா கொடுக்கலாம், வீட்டு எடுத்து கொடுக்க மாட்டாங்க. என்ன கொடுக்கறது? எத்தனை வருஷம் சொல்றோம் நம்ம? எத்தனை ரெண்டாயிரத்தி தேதி அலையிறோம் நம்ம. இப்ப வாழை குடி வச்சிருக்கா, குடி இருக்கா, சொல்லி கேளுங்க, சொல்ற கேளுங்க, பேசுறேன். குடி இருந்தா விலையேறி கொடுத்தாங்க, அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு.
ம் ம்
என்ன சொல்றேன்? சொல்ற கேளுங்க. எனக்கு குடி இருந்து வீடு கால் பண்ண சொல்றாங்க. அது பாதுகாப்பு அந்த வீட்டுக்கு பாதுகாப்பு கொடுங்க, விக்ரமத்துக்கு பாதுகாப்பு கொடுங்க. எப்ப அந்த வீட்டை வெளியே கோபுரம் நினைக்காங்க. எப்ப வீட்டு எப்ப குடி இருக்கும் அந்த வீடுக்கு கால் பண்ண சொல்றாங்க. வாடகை குடி இருக்க கால் பண்ண சொல்றாங்க.
இப்ப வந்து வீடு வாடகை வீட்டு இருக்கு. அவன் வீடு வீடு கால் பண்ணி உன்னை கொலை பண்ண சொல்லி வாடகை என்ன
அது வெளியே சொல்றாங்க. என்ன செய்யறது? என்ன சொல்றது? உட்கார வைங்க. இன்னும் எத்தனை வருஷம் ரெண்டாயிரத்தி சுதந்திர ஆட்சி என்ன மரியாதை? எங்க குழப்பாக்க நினைக்காங்க.
கூட்டு போங்க, கூட்டு போங்க.
விக்ரம் ஆரம்பிச்ச பூரா என்ன குழப்பாக்க நினைக்காங்க.
ஆ கூட்டு போக சொல்லுங்கண்ணே டக்குன்னு. ஆ கிளப்பி விட சொல்லுங்க.
ஏங்க எங்க பூ சொத்தை ஏன் தர மாட்டீங்க? பட்டா போட்டு நாட்டாம நாட்டாம ஆறுங்க நீங்க தலைவர் கூட போட்டு மனு கொடுக்கணும்.
அதானே டக்குன்னு கூட்டு போயிருங்க.
செத்த பண்ணா பண்ணுவீங்க. எங்க சொத்தை மீட்டு கொடுத்தாங்க. இங்கே இருக்க போறான் சாப்பிடுவோம்.
நீங்க வேற, நாங்களும் வந்தாச்சு போனோம். அம்மா நம்ம பாருங்க.
ஏ பயங்கர போதுங்க. என்ன நம்ம எத்தனை இதை சொல்லி பேசாம செத்து போனதான் அவங்க மதிப்பாங்க, இல்லைன்னா மதிக்க மாட்டாங்க.
அதுதான் செம்ம அலை இருக்கு, ஜனம் செத்துப்பாங்க.
ஏன்னா விக்ரம் தான் எத்தனை மனு எத்தனை ரெண்டாயிரத்தி ஆறு மனு கொடுத்தோம், பட்டா கொடுக்கல, கூலி சொத்தை மீட்டு கொடுக்கல. நானே எங்க பாக்குறேன்? நம்ம கூட கோபம் இருக்க மாட்டாங்க. ஏ இருங்க என்னய்யா போறதா நிக்கிறோம், போறதா நிக்கிறோம். போறேன் கொடுத்தா நடை அடிக்கலைங்க. நீங்க பண பணக்காரர்கிட்ட பணக்காரர்கிட்ட காசு வாங்கிட்டு பட்டா வாங்கி போட்டுருக்கீங்க, பட்டா போட்டிருக்கீங்க. பூ சொத்து இருக்கு, பூ சொத்துக்கு போய் பட்டா போய் பட்டா கொடுத்தாங்க. அதுக்கேட்டா கிராம எடுக்கல.